தமிழ்நாட்டு மக்களின் உணர்வுகளை மதித்து தமிழ்நாடு அரசு விடுத்த வேண்டுகோளை ஏற்று இந்திய ஒன்றிய அரசு டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதை கைவிட்டிருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. அந்த துறையை சார்ந்த அமைச்சர் கிஷன் ரெட்டி அவர்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நேரில் சந்தித்து முறையிட்ட போது மக்களின் உணர்வுகளுக்கு எதிராக நாங்கள் எந்த நிலைப்பாட்டையும் எடுக்க மாட்டோம், குறிப்பாக தமிழ்நாடு அரசின் ஒப்புதலின்றி எந்த வேலையையும் செய்ய மாட்டோம் என்ற உறுதியை தந்தார். அதன் அடிப்படையிலே இன்றைக்கு அவர் அதிகாரபூர்வமாக இந்த அறிவிப்பை வெளியிட்டிருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. அவருக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எமது நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறோம். தமிழ்நாட்டு மக்கள், குறிப்பாக மதுரை மேலூர் வட்டாரத்து மக்கள் தொடர்ந்து நடத்திய போராட்டத்திற்கு கிடைத்த மகத்தான வெற்றி. அனைத்து கட்சியினரும் தமிழ்நாடு அரசும் இணைந்து கொடுத்த அழுத்தத்திற்கு கிடைத்திருக்கிற வெற்றி மிக்க மகிழ்ச்சி.
தமிழக அரசு வந்து இதுல தனி தீர்மானம் நிறைவேற்றினாங்க. ஆனா வந்து தம தமிழக அரசினுடைய அழுத்தம் காரணமாக மத்திய அரசு இந்த ஏலத்தை ரத்து செய்யல. இது வந்து இரட்டை வேடம் வந்து திமுக போட்டதுன்னு எதிர்க்கட்சி தலைவர் இதுல விமர்சிக்கிறார் இந்த விஷயத்தை. இபிஎஸ்.
இந்த வெற்றியை யார் உரிமை கோருவது என்பது அல்ல பிரச்சனை. அந்த பகுதி மக்களின் வலுவான கோரிக்கை இது. இந்த கோரிக்கைக்கு சட்டமன்றத்தில் தமிழ்நாடு அரசு தீர்மானம் நிறைவேற்றியது என்பது அனைவரும் அறிந்த உண்மை, நாடறிந்த உண்மை. எனவே இதை விவாத பொருளாக ஆக்க வேண்டிய தேவையில்லை. ஒட்டுமொத்தத்தில் மக்களுக்கு கிடைத்த வெற்றி.